ஒரு ஐம்பது பேர் ஆட்களை வச்சுட்டு அங்கே சங்கத்தை உடைச்சிட்டு சரி பாருங்களா. நீ வந்து செய், நாம உடைக்கிற நீ வேலை செய்ய. அதோட
கொழும்பு எடுத்துக்கொண்டா அங்க வர அந்த கசினோடு வர பிள்ளைகள்ல நானும் கொழும்புல இருந்து போறோம். எங்களோட தரம்
லேபர் டிபார்ட்மெண்ட் நான் இதை கேளுங்க வந்து.
நீங்க கேட்கல, நீங்க
உலகில் அதிகளவான உறுப்பினர்களை கொண்ட அமைப்பான சாரணர் அமைப்பினை ஸ்தாபித்த சாரணியத்தின் தந்தையான பேடன் பவலின் நூற்று அறுபத்தி எட்டாவது பிறந்த தினமும் ஆசியாவின் அழகான நாடாக இலங்கையினை மாற்றும் அழகிய நாட்டினை கட்டியெழுப்பும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்துடன் இலங்கை சாரணிய சங்கமும் இணையும் வேலை திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வும் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் விசேடமாக இனங்களிடையே ஒற்றுமையினையும் சகவாழ்வினையும் ஏற்படுத்தும் வகையிலாக நடாத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் விசேடமாக இனங்களிடையே ஒற்றுமையினையும் சகவாழ்வினையும் ஏற்படுத்தும் வகையிலாக நடாத்தப்பட்டது. மட்டக்களப்பு நீரூற்று பூங்காவில் உள்ள சாரணியத்தின் தந்தையான பேடன் பவலின் சிலைக்கு அருகில் இதன் ஆரம்ப நிகழ்வு இலங்கை சாரணிய சங்கத்தின் சிரேஷ்ட பிரதி ஆணையாளரும் மட்டக்களப்பு மாவட்ட பதில் ஆணையாளருமான அமிதன் கார்மேகம் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வுக்கு பிரதம அதிதியாக மட்டக்களப்பு மாநகர சபையின் ஆணையாளர் என் தனஜியன் கலந்து கொண்டதுடன் சிறப்பு அதிதிகளாக இலங்கை சாரணிய சங்கத்தின் தலைமையக ஆணையாளரும் கிழக்கு மாகாண சபையின் சங்க இணைப்பாளருமான பி சசிகுமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்டம் மற்றும் அம்பாறை மாவட்டத்தின் கல்முனை, அக்கரைப்பற்று ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த மாணவர்களும் கலந்து கொண்டனர். இதன்போது பேடன் பவலின் சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டதுடன் கழுத்துப்பட்டியும் அணிவிக்கப்பட்டு சாரணிய சத்தியப்பிரமாண நிகழ்வும் நடைபெற்றதுடன் சாரணிய தந்தையின் பிறந்த நாளை குறிக்கும் வகையிலான கேக்கும் வெட்டப்பட்டு சிறப்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அழகிய வளமான நாட்டினை கட்டியெழுப்பி ஆசியாவில் அழகாக நாடாக மாற்றும் அரசாங்கத்தின் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் தொடர்பில் மக்களை தெளிவூட்டும் வகையிலான பாரிய அளவிலான விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. இந்த ஊர்வலத்தில் இனங்களிடையேயான ஒற்றுமையினையும் அவசியத்தினையும் குறிக்கும் வகையிலான பதாதைகளையும் மாணவர்கள் ஏந்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு நீரூற்று பூங்காவில் ஆரம்பமான ஊர்வலம் ஊர்வலமான பிரதான வீதியூடாக மட்டக்களப்பு புகையிரத நிலையம் வரையில் சென்று அங்கு கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் தொடர்பான நிகழ்விலும் பங்கு கொண்டனர்.
ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு இருபத் பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி லண்டனில் பேர்டிங்டன் என்னும் இடத்தில் எமது சாரன் தந்தை பேடன் பவல் பிறந்தார். சிறு பராயத்திலிருந்தே அவர் சுட்டியும் சுறுசுறுப்பாகவும் அவர் பள்ளி இருந்தார். பேடன் பவல் அவருடைய பள்ளி படிப்பு முடிந்ததும் இராணுவ அதிகாரியாக சேர்ந்து சேர்ந்த இவர் மிக விரைவாக பதவி உயர்வுகளை பெற்று நாற்பத்தி மூன்றாவது வயதிலே மேஜர் ஜெனரல் பதவியை எட்டினார். பேடன் பவல் வித்தியாசமாக சிந்திக்கும் திறமை கொண்டவர். தனது சுவாரஸ்யமான அனுபவங்களை போர் முடிந்ததும் எய்ஸ் டு ஸ்கவுட்டிங் என்ற புத்தகத்தை வெளியிட்டார் பேடன் பவல். அது இராணுவ இராணுவத்திற்கான ஒரு பாடப்புத்தகமாக எழுதப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு இருபத்தி ரெண்டு இளைஞர்களுடன் வாழ்க்கை திறன்களை பயிற்சி அளிப்ப பயிற்சி அளிப்பதற்காக அழைத்து கொண்டு பிரவுன்சி தீவில் உள்ள முகாம் ஒன்றில் அமைத்தார். அந்த முகாமில் புதிய புதிய பயிற்சிகளை சோதித்து பார்த்தார். பேடன் பவல் இராணுவ இராணுவத்திற்காகத்தான் எழுதிய புத்தகத்தில் மாற்றங்களை செய்தார். அவ்வாறு அவர் செய்த மாற்றங்களோடு வெளியான வெளியாக வந்ததுதான் ஸ்கவுட்டிங் ஃபார் பாய்ஸ் என்ற புத்தகம். புத்தகம் வெளியானதிலிருந்து சாரண இயக்கம் வலுப்பெற தொடங்கியது. நாடு முழுவதும் சாரணர் குழுக்கள் தொடங்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு லோர்ட் பேடன் பவல் தோற்றுவித்த சாரண இயக்கம் இந்த உலகம் முழுவதும் பரவி நூற்றி தொண்ணூறுக்கும் மேற்பட்ட நாடுகளில் செயல்பட்டு வருகிறது. ஆண்டுதோறும் மில்லியன் கணக்கான பள்ளி மாணவர்கள் பெருமையுடன் சாரண இயக்கத்தில் சேர்ந்து சில வாழ்க்கை திறன்களையும் நற்பண்புகளையும் கற்றுக்கொள்கிறார்கள். தற்போது உலகம் முழுவதும் முப்பத்தி ஐந்து மில்லியன் சாரணர்கள் கொண்ட இயக்கமாக இருக்கின்றது. உலகிலேயே அதிக அங்கத்தவர் கொண்ட இயக்கம் எதுவென்றால் சாரணம் இயக்கம் என்பது மிகையாகாது. உலகம் முழுவதும் சாரணர்கள் எடுத்துக்கொள்ள எடுத்துக்கொண்ட தலையக உறுதிமொழி என்ன தெரியுமா? ஒரு நாளில் குறைந்தது ஒரு நல்ல காரியத்தை செய்ய வேண்டும் என்பதுதான். எவ்வளவு உன்னதமான உறுதிமொழி! சாரணன் மட்டுமல்ல, உலக மக்கள் அனைவருமே அந்த உறுதிமொழியை எடுத்துக்கொண்டால் உலகம் எவ்வளவு சிறந்த புன்னகை பூமியாக மாற்ற முடியும் என்பதை சிந்தித்து பாருங்கள். அப்போது புரியும் பேடன் பவல் நமக்கு விட்டு சென்றிருக்கும் சொத்தின் மதிப்பு. பேடன் பவலை போல தினசரி நம் வாழ்வில் ஏதாவது ஒரு வகையில் நல்ல காரியத்தை செய்ய வேண்டும் என்று ஒவ்வொருவரும் உறுதி பூண்டால் அனைவருமே அந்த வானத்தையும் வசப்படுத்தலாம். என்னுடைய இந்த சிறிய சொற்பினை உறுதி.
என்ற நமது மாவட்ட மட்டக்களப்பு மாவட்டத்தின் பதில் உதுமாலவை அவர்களை சிற்றுரையாற்றுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.
ஆகவே இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது என்பதை இவ்விடத்தில் நினைவு கொண்டு தொடர்ந்து.
அந்த அஹ், நினைவு தினத்தினை அஹ், முன்னொட்டி உங்களுக்குரிய அந்த வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆ, கேட்க விட்டுங்க.
ஆ.
Happy birthday யார் படிக்கிறது? Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear P P.
இந்த ரெக்கார்ட் ஆகுது, சத்தம் போட
கவர்மெண்ட் மீடியா சும்மா இல்லை.
சின்ன கேக்கு
உடனே
என்னடா நம்ம எல்லாரும் மகநகரைக்கு நாங்கள் வரதம் கூட்டிட்டு வரோம். என்ன ஒரு பொடியன் தானே, இவர் மட்டும் தானே?
ம்.
நடைபவனியில் நடைபவனி ஆரம்பமாகி இதோ தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்விலே பங்கெடுக்கின்ற அனைத்து நடைபவனியை மேற்கொள்ளுமாறு உங்களை வினயமாக வேண்டிக் கொள்கின்றது நிகழ்வு குழுவினர். மேலும் எனது சாரண ஒன்றினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு மேலும் மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஸ்ரீலங்கா முயற்சிகளின் ஒழுக்க பிரிவுகள் செயற்பாட்டினை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மட்டக்களப்பு மாவட்டம் அக்கரைப்பற்று கல்முனை போன்ற மாவட்டங்களிலே இருந்து இணைந்து எமது சாரண மாணவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த நிகழ்வினை மிகவும் சிறப்பாக எமது சாரண மாணவர்கள் தரம் வந்து கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சியிலே மாணவர்கள் மிகவும்
வசந்தன் சந்தையில் வந்து.
அதால போங்க, அதால போங்க. இலங்கை போலீஸ் உத்தியோகத்தர் அனைவரோடும் சேர்ந்து இன்னும் சொற்ப நேரங்களில் தூய்மைப்படுத்தல் மற்றும் அழகுபடுத்தல் திட்டம் நாடை புனரமைக்கும் மக்கள் தூய்மையான நாட்டை உருவாக்குவோம் எனும் சிந்தனைக்கு அமைவாக எல்லா விதமானவரும் சமூகத்துக்கும் சோசனத்துக்கும் தரவுகளை சொல்ல வேண்டும். எக்காலத்திலும் தனது உதவி பண்ண வேண்டும் என்று சாரண வாக்குறுதிக்கு அமைவாக
ஆகிய பேடன் பவல் பிரபுவின் நூற்றி அறுபத்தி எட்டாவது பிறந்த நாளை கொண்டாடுகின்றோம். எம்மோடு அக்கரைப்பற்று கல்முனை சாரர்களும் இணைந்துள்ளார்கள். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு இருபத் பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி லண்டனில் பேர்டிங்டன் என்னும் இடத்தில் எமது சாரன் தந்தை பேடன் பவல் பிறந்தார். சிறு பராயத்திலிருந்தே அவர் சுட்டியும் சுறுசுறுப்பாகவும் அவர் பள்ளி இருந்தார். பேடன் பவுல் அவருடைய பள்ளி படிப்பு முடிந்ததும் இராணுவ அதிகாரியாக சேர்ந்து சேர்ந்த இவர் மிக விரைவாக பதவி உயர்வுகளை பெற்று நாற்பத்தி மூன்றாவது வயதிலே மேஜர் ஜெனரல் பதவியை எட்டினார். பேடன் பவல் வித்தியாசமாக சிந்திக்கும் திறமை கொண்டவர். தனது சுவாரஸ்யமான அனுபவங்களை போர் முடிந்ததும் எய்ஸ் டு ஸ்கவுட்டிங் என்ற புத்தகத்தை வெளியிட்டார் பேடன் பவல். அது இராணுவ இராணுவத்திற்கான ஒரு பாடப்புத்தகமாக எழுதப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு இருபத்தி ரெண்டு இளைஞர்களுடன் வாழ்க்கை திறன்களை பயிற்சி அளிப்ப பயிற்சி அளிப்பதற்காக அழைத்து கொண்டு பிரவுன்சி தீவில் உள்ள முகாம் ஒன்று அமைத்தார். அந்த முகாமில் புதிய புதிய பயிற்சிகளை சோதித்து பார்த்தார். பேடன் பவல் இராணுவ இராணுவத்திற்காகத்தான் எழுதிய புத்தகத்தில் மாற்றங்களை செய்தார். அவ்வாறு அவர் செய்த மாற்றங்களோடு வெளியான வெளியாக வந்ததுதான் ஸ்கவுட்டிங் ஃபார் பாய்ஸ் என்ற புத்தகம். புத்தகம் வெளியானதிலிருந்து சாரண இயக்கம் வலுப்பெற தொடங்கியது. நாடு முழுவதும் சாரணர் குழுக்கள் தொடங்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு லோர்ட் பேடன் பவல் தோற்றுவித்த சாரண இயக்கம் இந்த உலகம் முழுவதும் பரவி நூற்றி தொண்ணூறுக்கும் மேற்பட்ட நாடுகளில் செயல்பட்டு வருகிறது. ஆண்டுதோறும் மில்லியன் கணக்கான பள்ளி மாணவர்கள் பெருமையுடன் சாரண இயக்கத்தில் சேர்ந்து சில வாழ்க்கை திறன்களையும் நற்பண்புகளையும் கற்றுக்கொள்கிறார்கள். தற்போது உலகம் முழுவதும் முப்பத்தி ஐந்து மில்லியன் சாரணர்கள் கொண்ட இயக்கமாக இருக்கின்றது. உலகிலேயே அதிக அங்கத்தவர் கொண்ட இயக்கம் எதுவென்றால் சாரண இயக்கம் என்பது மிகையாகாது. உலகம் முழுவதும் சாரணர்கள் எடுத்துக்கொள்ள எடுத்துக்கொண்ட தலையக உறுதிமொழி என்ன தெரியுமா? ஒரு நாளில் குறைந்தது ஒரு நல்ல காரியத்தை செய்ய வேண்டும் என்பதுதான். எவ்வளவு உன்னதமான உறுதிமொழி! சாரணன் மட்டுமல்ல, உலக மக்கள் அனைவருமே அந்த உறுதிமொழியை எடுத்துக்கொண்டால் உலகம் எவ்வளவு சிறந்த புன்னகை பூமியாக மாற்ற முடியும் என்பதை சிந்தித்து பாருங்கள். அப்போது புரியும் பேடன் பவல் நமக்கு விட்டு சென்றிருக்கும் சொத்தின் மதிப்பு. பேடன் பவலை போல தினசரி நம் வாழ்வில் ஏதாவது ஒரு வகையில் நல்ல காரியத்தை செய்ய வேண்டும் என்று ஒவ்வொருவரும் உறுதி பூண்டால் அனைவருமே அந்த வானத்தையும் வசப்படுத்தலாம். என்னுடைய இந்த சிறிய சொற்பினை உறுதி.
ஜனாதிபதி அவர்களுடைய சுத்தப்படுத்துவோம் நாட்டை என்ற அந்த இதுக்கு அமைவாக இன்றைய நாளிலே நாங்கள் ஒன்று சேர்ந்திருப்பது பெரும் மகிழ்ச்சிக்குரியது. அதே போல எங்களுடைய மாவட்டத்திலே இருந்து ஆசிரியர்கள், சங்க உறுப்பினர்கள் உட்பட நூற்றி ஐம்பது பேர் இதிலே கலந்து கொண்டிருக்கின்றோம். நூற்றி ஐம்பது பேரும் இன்றைய நிகழ்விலே மிகவும் சந்தோஷம் அடைகின்றார்கள். சிலர் வாழ்க்கையிலே மட்டக்களப்பு வந்தது இன்றைக்கு தான் என்று கூட என்னிடம் சொன்னார்கள். ஆகவே இந்த நிகழ்வு பெரும் மகிழ்ச்சிக்குரிய நிகழ்வு. இன்றைய நாளை நாங்கள் மிக சந்தோஷமாக கழிக்க இருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்தை வாய்ப்பை இளைஞ எங்களுடைய சாரண தலைமையகத்துக்கும் எங்களுடைய கிழக்கு மாகாண பொறுப்பாளர் ஆணையாளர் அவர்களுக்கு நாங்கள் விசேஷமாக நன்றியை தெரிவிக்கிறோம். ஏனென்றால் நாங்கள் இது அக்கரைப்பேட்டில் பொத்திவிலே இருந்தும் வந்திருக்கின்றார்கள். பொத்திவிலிருந்து வாரத்துக்கு தொண்ணூறு நூறு கிலோமீட்டர் தூரம் பெறணும். இந்த தூரம் என்று நாங்கள் விட்டிருந்தால் நாங்கள் பஸ் ஸ்டாண்டை செஞ்சிருக்கலாம். ஆனால் நாங்கள் எல்லோரும் சொன்னார்கள், நாங்கள் இணைந்து செய்வதுதான் நல்ல மண்டி சென்று பிற மத்தியிலே கஷ்டத்துக்கு மத்தியிலே இந்த போக்குவரத்தை செய்து இன்றைய வந்திருக்கிறது மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். அக்கரைப்பேட்டை கல்முனை மாவட்டத்தின் சார்பாக உண்மையிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம், நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதிலே எங்களுடைய மாநகர மேயர் அவர்களும் கலந்து கொண்டிருக்கின்றார்கள், ஆணையாளர் அவர்களும் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன்.
சாரணர்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவிப்பதோடு, உங்களுக்கு தெரியும், கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் நாடு முழுவதும் அழகான நாடு புன்னகைக்கும் மக்கள் என்ற துணைப்பொருளில் நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் இலங்கை முழுவதும் உள்ள ரயில்வே திணைக்களம், ரயில்வே நிலையங்களை அந்த கிளீன் ஸ்ரீலங்கா நிகழ்ச்சி திட்டத்தின் ஊடாக இந்த சாரணர் இயக்கம் எதிர்வரும் சில ஆண்டுகளுக்கு பொறுப்படுத்து அந்த ரயில்வே நிலையங்களை அழகுபடுத்தும் மற்றும் அவற்றை புதுமைப்படுத்தும் மற்றும் சுத்திகரிக்கும் அந்த ஒரு செயற்திட்டத்தை நீங்கள் முன்னெடுத்துள்ளீர்கள். உண்மையில் எங்களுக்கு தெரியும், இலங்கையில் பொது போக்குவரத்து வசதிகள் மிகவும் மட்டுப்பாடான நிலைமையில் காணப்படுகின்றது. அதிலும் குறிப்பாக ட்ரெயினில் பயணம் செய்தாக்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அது வந்து எங்களோட இலங்கை என்ற அந்த அளவு கிளீன் இல்லாமல் இருந்தது ஒரு காலத்தில். நான் நினைக்கிறேன் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா நிகழ்ச்சி திட்டத்துக்கு கீழ் ட்ரெயினும் சரி, அந்த ட்ரெயின் ஸ்டேஷனும் சரி மிகவும் ஒரு அழகான மற்றும் ஒரு மாடர்னான ஒரு நிலைமைக்கு மாற வேண்டும். அதுக்காக நீங்கள் அனைவரும் முயற்சி எடுத்ததற்காக நான் உண்மையில் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மட்டக்களப்பு மாநகர சபை என்ற வகையில் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா நிகழ்ச்சி திட்டம் நாங்களும் ஏற்கனவே முன்னெடுத்து பீச் கிளீனிங் என்பவற்றை செய்திருந்தோம். உண்மையில அந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்ற நிகழ்ச்சி திட்டத்துக்கு கிளீனிங் என்பது மட்டுமல்ல துணைப்பொருள். நாங்கள் எங்களுடைய ஆளுமையை மற்றும் எங்களுடைய செயற்பாடுகளை, எங்களுடைய எல்லா நிர்வாக நடைமுறைகளை எல்லாவற்றையும் கிளீன் பண்ணி மிகச் சிறந்த ஒரு முன்னெடுப்பை முன்னெடுப்பதுதான் அதனுடைய நோக்கம். அந்த வகையில் இந்த இங்கு வருகை தந்த இந்த சிறிய மாணவர்கள், பொருளை சார்ந்தவர்கள் எல்லோரும் நீங்கள் இந்த சிறிய வயதில் இவ்வாறான முயற்சியை நீங்கள் மேற்கொள்வது எதிர்காலத்தில் நீங்கள் ஒரு பெரிய தலைவராக வருவதற்கான அந்த ஒரு சாத்தியக்கூறை எங்களுக்கு காட்டுகின்றது. இந்த நாட்டுக்கு பல தலைவர்கள் தேவை. அவர்கள் நேர்மையானவர்களாகவும் மக்களுக்கு பணி செய்யக்கூடியவர்களாகவும் தங்களுடைய ஆற்றல் ஆளுமை நிறைந்தவர்களாகவும் காணப்பட வேண்டும். உண்மையில் சாரணர் இயக்கம் என்பது உங்களுடைய அந்த சாஃப்ட் ஸ்கில் மற்றும் ஹார்ட் ஸ்கில் என்பவற்றை மிகவும் பலப்படுத்தி உங்களை பெரியவர்களாகும் போது ஒரு முழுமையான மனிதராக உங்களை மாற்றுவதற்கு அது ஒரு நல்ல வழிகாட்டியாக இருப்பதனால் தயவு செய்து நீங்களும் உங்களுக்கான அந்த நடைமுறைகளை பின்பற்றி ஒரு சிறந்த ஒரு ஆளுமையுள்ள மனிதராக எதிர்கால நாட்டின் நல்ல பிரசைகளாக நீங்கள் வர வேண்டும் என்று வாழ்த்தி இந்த நூற்றி